இன்னைக்கு கூட வந்து பார்த்தோம் என்று சொன்னால், வந்தால் கூட எங்களுடைய தலைவர் தளபதி மு க ஸ்டாலின், மாண்புமிகு இளையவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் ஒருவரை தரைக்குருவாக பேச வேண்டாம் என்று சொல்வார்கள். ஆனால் என் தலைவன் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களை நீ ஒருமையாக பேசினார் என்று சொன்னால் எனக்கு புல்லல்ல புரசல்ல, இந்த இயக்கத்திற்காக கூட எங்களுடைய தளபதியை பேசணும் நான் சும்மா விட மாட்டேன். அதை பத்தி எனக்கு கவலையே கிடையாது. என் தம்பி தூக்கி போட்டா எனக்கு போதும். அதுதாயா திமுக. மோடி என்ன பண்ணாரு அதை கேள, எவ்வளவு கஷ்டம் இல்லையா? இன்னைக்கு என்ன மும்மொழி கொள்கை தேவையா? கொஞ்சம் சப்ஜெக்ட் எடுக்கணும் இல்லையா? ஏங்க, அன்றைக்கே அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார்கள், இரண்டு மொழி தேவை போதும் என்று சொன்னார்கள். ஒன்றை நான் பதிவு செய்ய நான் காத்திருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு தந்தை பெரியார் அவர்கள், அதாவது தமிழ் வாழ்க என்று சொல்.